வணக்கம், welcome to I'm Naga YouTube channel. இந்த உலகத்துல ஒருத்தர்கிட்ட அதிகமா இருக்கிற பொருளை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதும், அது போக மற்றவங்க அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்காம போராடும் போது அதை நம்ம உதவி பண்றது தான் தானம் தர்மம்னு சொல்றாங்க. தான தர்மம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம தானம்னா என்ன தர்மம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம எந்த ஒரு செயல் செய்யும் போதும் அதோட அர்த்தத்தையும் அதோட பின்விளைவும் தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். சரி, தானம்னா என்ன தர்மம்னா என்னன்றதோட அர்த்தத்தை பார்த்துடலாமா? தர்மம் அப்படிங்கிறது யாரும் கேட்காமலேவும் தேவைப்பட்ட ஒருத்தருக்கு கூட தெரியாம அவருக்கு நம்ம செய்யறது தர்மம்ன்றது. இது புண்ணிய கணக்குல சேரும். தானம் அப்படிங்கிறது தேவையான பொருளை அவங்க வந்து நம்ம கிட்ட கேட்கும் போதோ இல்ல அடுத்தவங்க மூலியமா அந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சு அதை செய்யறதுக்கு பேரு தான் தானம். ஒருவர் பசியில வாடும்போது அவரோட பசியை கூறி உதவி கேட்க இவங்க இருக்கிறத கொடுக்கறது தானமாகும். அதுவே நம்ம சாப்பிடும்போது அவங்களுக்கும் பசிக்குமே அப்படின்னு நம்மளா யோசிச்சு அவங்களுக்கு உதவுறதுக்கு பேரு தர்மம்னு சொல்றாங்க. ஊர்ல நாட்டுல பொதுவா நடக்கிற நல்ல காரியங்களுக்கு நம்ம தர்றதையும் தர்மம்னு சொல்லலாம். இது நம்மளை தாண்டி நம்ம தலைமுறையை தாண்டியும் நம்மளுக்கு வரப்போற தலைமுறைகளுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம வசதியை விட குறைவா இருக்கிறவங்களுக்கு அவங்க கேட்கும் போது நம்ம தர்றதை தானம்னு சொல்லுவாங்க. தர்மம் அப்படிங்கிறது நம்மளாவும் மனம் ஒப்பி கொடுக்கிறது. இதுல எந்த வித ரிட்டர்ன்ஸும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா தானங்கிறது நம்ம இதை பண்ணுனா நம்மளுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்றது அழிக்க முடியாம நம்ம மனசுல பதிய வச்சு அதன் மூலியமா நம்ம செய்யறது. பொதுநலன் கருதி செய்வது இதுல அடங்கும். உதாரணமா கோயில் கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்களுக்கு நம்ம பணமாவோ இல்ல நம்மளோட உழைப்பையோ கொடுக்கறது தர்மம்ன்ற கணக்குல சேரும். பொதுவாவே தானமா இருந்தாலும் தர்மமா இருந்தாலும் அது அவங்க அவங்க இடத்துக்கு போய் கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு தலைமுறையில எல்லாமே மாறிடுச்சு. உதாரணமா ஒருத்தர் வந்து சாப்பாடு கேக்குறாங்க அப்படின்னா நம்ம கேட்டை தாண்டி போய் கொடுக்கறதுக்கு கூட ரொம்பவே யோசிச்சுட்டு நம்ம வாசப்படியில நின்னே எட்டி கொடுத்துட்டு வந்துடுறோம். அதையுமே பல முறையில கொடுக்குறாங்க. இடது கையில கொடுக்கறது ஒரு வேஸ்டா போனா அதை நம்மளே வச்சு நம்ம சாப்பிடுவோமான்னு யோசிச்சா கிடையவே கிடையாது. அப்படி ஒரு பொருளை வச்சு கொடுக்கறதெல்லாம் ரொம்ப இடத்துல பார்க்க முடியுது. ஆனா தர்மம்னு சொன்ன உடனேமோ நம்ம எல்லார் மனசுக்கும் ஃபர்ஸ்டா ஞாபகம் வர்றது karnan தான். அவரை தொடர்ந்து பாரி, இந்த மாதிரி நிறைய பேர் ஞாபகம் வருவாங்க. அதுல கர்ணனை பத்தி நம்ம பெரிய வீடியோவே பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். karnan வந்து நிறைய தர்மங்கள் செஞ்சு அதனால புண்ணியம் ஈட்டியவர். இங்கேயே நீங்க கவனிக்கணும், அவர் வந்து தர்மம் தான் செஞ்சிருக்காரு. தர்மங்கிறது வர்றவங்களோட மனசு அறிஞ்சு அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத இவராவே கொடுக்கறது. தானங்கிறது அப்படி கிடையாது. வந்து கேட்டதுக்கு அப்புறம் அதை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு யோசனைக்கு போய் அதுக்கப்புறம் கொடுக்கறது தான் தானம். karnan தர்மங்கள் நிறைய செஞ்சு புண்ணியங்களை ஈட்டியிருக்காரு. ஆனா மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ண பகவான் தானமா கேட்டுதான் வாங்கினாரே தவிர தர்மமா வாங்கல. எல்லா புண்ணியங்களையும் தானமா தார வார்த்த பிறகு karnan ஒரு சாதாரண மனுஷன் ஆயிடுறாரு. அதனாலேயே மரணம் அவரை ரொம்ப எளிதா நெருங்கிடுது. ஒரு வரியில சொல்லணும்னா, கேட்க கொடுப்பது தானம், கேட்காமலே கொடுப்பது தர்மம். சரி, தான தர்மத்தை பத்தி என்னன்ற விளக்கம் பார்த்தாச்சு. எதை எதெல்லாம் தானமா கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக 32 வகையான தானங்கள் இருக்கிறதா சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. ஏன்னா நம்ம ஊர்ல ரொம்பவே நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம், தானமும் தர்மமும் தனக்கு மிஞ்சியே அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கணும், நம்ம குடும்பத்துக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்ம குடும்பத்தை பட்டினி போட்டுட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு செஞ்சு புண்ணியம் தேடுறதுல எந்த பலனுமே கிடையாது. மொத்தமா 32 வகையான தானங்கள் செய்யணும் அப்படின்னு வேதங்கள்ல சைவ சித்தாந்தங்கள் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னம், ஆடை தானம், பழதானம், ருத்ராட்ச தானம், பூதானம், கோதானம், கன்னிகா தானம், எண்ணெய் தானம், விருட்ச தானம், ஸ்வர்ண தானம், தண்ணீர் தானம், குடை தானம், காலணிகள் தானம், வெந்நீர் தானம், பூமி தானம், கல்வி தானம். இப்படி 32 வகையான தானங்கள் இருக்குது. இதுல எனக்கு ஒரு விஷயத்துல உடன்பாடே கிடையாது, இந்த கன்னிகா தானம். அதை பத்தின வீடியோ நம்ம பின்னாடி பண்ணலாம். அதோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வேத சாஸ்திரங்கள் படி எது தங்குதோ அதுவே தர்மம்னு சொல்றாங்க. தனி மனித தர்மம், சமூக தர்மம், தேசிய தர்மம் மற்றும் மனித சமூகத்திற்கான தர்மம் இப்படின்னு தர்மங்களை பிரிக்கிறாங்க. தர்மங்கிறது ஒருவர் தான் செய்கையால தனது குடும்பத்தினருக்கும் தனது சந்ததியினருக்கும் தனது தலைமுறையினருக்கும் சேர்த்து வைக்கும் புண்ணியம்னு சொல்லப்படுது. தர்மம் தலைகாக்கும், தர்மம் செய்ய கர்மம் தீரும் அப்படின்னு சொல்ற பழமொழிகள் பல உண்டு. ஆனா செஞ்சதுக்கான கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். பெரிய கொலையை பண்ணிட்டு போய் யாருக்காவது ஏதாவது தர்மம் பண்ணிட்டா நம்ம தப்பிச்சிருவோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். தானத்தை விட தர்மம் தான் உயர்ந்தது. ஏன்னா தர்மம்ன்றது கேட்காமலே கொடுக்குது. உங்களுக்கு தானம் பெருசா தர்மம் பெருசான்றதை தோன்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி, என்னென்ன தானத்துக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேமோ அன்னதானம். அன்னம் இட்ட வீடு சின்னம் கெட்டு போகாது. பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் மனசு திருப்தி அடையவே அடையாது. ஆனா ஒருத்தன் வேணும்னு கேட்ட வாயால போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு கொடுக்கறது அன்னதானம் மட்டும்தான். தானம் செய்த குறுகிய நேரத்திலேயே பலனை தெரிவுபடுத்ததும் அன்னதானம் தான். சக மனிதனின் பசியை போக்குபவன் கடவுளின் தயவை பூரணமாக பெறும் தகுதி பெறுகிறான் அப்படின்னு நிறைய சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. பசி என்னும் கொடுமை ஏழைகளின் மீது பாய்ந்து கொள்ளும் தருணத்தில் உணவிட்டு காப்பதே ஜீவ காருண்யம் அப்படின்னு ஜீவ காருண்யத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அன்னதானம் கொடுக்கறவங்களுக்கு அந்த பிறவிலேயே கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னதானம் செய்யறவங்கள வெயில் வருத்தாது, அவங்களுக்கு வறுமை வராது.
இறையருள் எப்போதும் உங்களுக்கு துணை நிற்கும், அவங்க வீட்டுல மகிழ்ச்சி குடிகொண்டு இருக்கும்னு வள்ளலார் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அன்னதானத்தை எப்படி கொடுக்கலாம்? நீங்க அன்னன்னைக்கு சமைச்ச சாப்பாடை வந்து கேட்கறவங்களுக்கு தானமா கொடுக்கலாம். இல்ல கோயில்களோ அந்த மாதிரி இடங்கள்ல போய் நீங்க தானம் கொடுக்கலாம். அதுவும் இல்லாம நீங்க முத நாள் செஞ்சு வச்சு அதை உங்களாலேயே சாப்பிட முடியாம வாடை பொறுக்க முடியாம இருக்கிற உணவுகளை எடுத்து உங்க வீட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கோ இல்ல உணவு கேட்டு வர்றவங்களுக்கோ கொடுக்கறது தானத்திலையும் சேராது, தர்மத்திலையும் சேராது, பாவ கணக்குல தான் சேரும். சரி, என்னென்ன தானங்களுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாமா? மஞ்சளை நீங்க தானமா கொடுக்கும்போது மங்களம் உண்டாகும்னு சொல்றாங்க. பூமி தானம், அதாவது இடத்தெல்லாம் வந்து கோயிலுக்கோ இல்ல ஸ்கூல் கட்டுறதுக்கோ புண்ணிய தலங்கள் கட்டுறதுக்கோ தானமா கொடுப்பாங்க. அப்படி நீங்க பூமி தானம் பண்ணும்போது இகபர சுகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வஸ்திர தானம் சகல் ரோக நிவர்த்தி. கோதானம், கோனா பசு, நீங்க பசுவை தானமா கொடுக்கும்போது உங்களோட முன்னோர்கள், அதாவது உங்க அப்பா தாத்தா அந்த மாதிரி யாராவது சாபம் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த சாபம் நிவர்த்தி ஆகும். திலதானம் பாவ விமோசனம். குலதானம் அதாவது வெள்ளம், குல அபிவிருத்தி, துக்க நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. நெய்யை தானமா கொடுத்தீங்கன்னா வீடு பேரு கிடைக்கும், தேவ தேவ அனுக்கிரகங்கள் எல்லாம் கிடைக்கும். வெள்ளிய தானமா கொடுக்கும்போது பித்ருக்களோட ஆசிகள் கிடைக்கும். தேனை தானமா கொடுத்தீங்கன்னா சுகம் தரும் இனிய குரல் உங்களுக்கு உண்டாகும். ஸ்வர்ண தானம், அதாவது தங்கத்தை தானமா கொடுக்கிறது. ஸ்வர்ண தானம் பண்ணும்போது கோடி புண்ணியம் உண்டாகும்னு சொல்லப்படுது. தண்ணீர் தானம் மன சாந்தி ஏற்படும். கம்பளி தானம், அதாவது நீங்க பெட்ஷீட்டு இதெல்லாம் வாங்கி அதை தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கும்போது துர்சொப்பனம் இல்லைன்னா துர்சகனம் நிவர்த்தி ஆகும். அதாவது நீங்க தூங்கும்போது உங்களுக்கு கெட்ட கனவு, பேய் கனவு இந்த மாதிரிலாம் வர்றதெல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்றாங்க. பழ வகைகள் தானமா கொடுக்கும்போது பௌத்திர பௌத்திர அபிவிருத்தி கிடைக்கும். பாலை தானமா கொடுக்கும்போது சௌபாக்கியமும் சந்தனக்கட்டை தானம் இந்த மாதிரி செஞ்ச புகழெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நீங்க உங்ககிட்ட இருக்கிற என்ன பொருளை வேணாலும் தானமாவும் தர்மமாவும் கொடுக்கலாம். ஆனா அதை முடிஞ்ச அளவுக்கு புதுசா இருக்கான்னு பாத்துக்கோங்க. நீங்க ரொம்ப பிளங்கி அடிச்சு அதை திருப்பி நம்ம யூஸ் பண்ணவே முடியாதுன்ற நிலைமையில அதை தூக்கி இன்னொருத்தட்ட கொடுக்கும்போது அவங்களோட கஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் தான் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும், அவங்க மனசையும் சேர்த்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு தான தர்மம் இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த ஒரு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. நான் சூப்பரான கண்டென்ட்டோட வரேன். டாடா, பாய்.